வணக்கம், நான் உங்கள் friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. இன்னைக்கு நம்ம veggies recipe கிச்சனில் மஞ்சள் இலை யூஸ் பண்ணி ஒரு rasam பண்ண போகிறோம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்காக ரொம்ப நாளாக நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். பொங்கல் டயத்தில் தானே நமக்கு இந்த ஃப்ரெஷ்ஷான மஞ்சள் இலை எல்லாமே கிடைக்கும். இந்த டயத்தில் வந்து இந்த ரெசிபி நான் பண்ணி காமிச்சேன்னா எல்லாருக்கும் வந்து அது ட்ரை பண்ணுறது ஈஸியாக இருக்கும். இந்த rasam வந்து நல்ல வாசனையாக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மஞ்சள் இலை நம்ம கொதிக்க வைக்கும் போதே அப்படியே வீடே மணக்கும் பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குவிக்காக வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க ஈஸியாக இந்த மஞ்சள் இலை rasam எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த rasam பண்ணுறதுக்காக நம்ம குழம்பு கரண்டி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி குழி கரண்டி, அதில் ஒரு கரண்டி துவரம் பருப்பு. இதை நல்லா வாஷ் பண்ணிட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு நல்லா குழைய வேக வச்சு எடுத்துக்கணும். சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி, இதை ஊற வச்சுட்டு புளி தனியாக நம்ம கரைச்சி எடுத்துக்கணும். மஞ்சள் கொத்துலேருந்து இந்த மாதிரி 2 இலை, ஒரு 3லேருந்து 4 பேர் சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி 2 இலை போதும். இது எப்படி கட் பண்ணுறது அப்படின்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த ரசத்துக்கு நம்ம ஃப்ரெஷ்ஷாக ரசப்பொடி வறுத்து அரைச்சிக்கணும். வாங்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம ரசப்பொடிக்கு வறுத்துக்கலாம். ஒரு பேனில் அரை டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சூடானது ஒரு சின்ன கட்டி பெருங்காயம், 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் கொஞ்சம் நல்லா பொரியட்டும். வெந்தயம் பாருங்கள் லேசாக நிறம் மாறி வருது. இந்த ஸ்டேஜில் அரை டீஸ்பூன் மிளகு, ஒரு மிளகா வத்தல் சேர்த்துக்கலாம். இதையும் நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிப்போம். இதோட 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை, எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். மல்லி ஜீரகம் நல்லா வந்து வாசனை வருது, நல்லா ஃப்ரை ஆயாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு பவுடர் பண்ணி எடுத்துக்கணும். நம்ம பொங்கலுக்காக மஞ்சள் கொத்து வாங்குவோம் இல்லையா, பொங்கல் பானை கட்டுறதுக்கு, அந்த மஞ்சள் கொத்துலேருந்து இருக்கிற இலை இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். ரெண்டு சைடும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். இப்படி ஃபோல்ட் பண்ணிக்கணும். இங்கே சென்டரில் பார்த்தீங்கன்னா நரம்பு மாதிரி இருக்கும், நம்ம வெத்தலையெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். கத்தியில் இல்லை அருவாமனையில் எப்படி வேணால் நம்ம கட் பண்ணிக்கலாம். சின்ன சின்ன பீசஸாக பாருங்கள், இதை போல் கட் பண்ணிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி கையால் கூட இப்படி பிச்சு போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டாச்சு. நம்ம ரசப்பொடி வறுத்தோம் இல்லையா, இதே பேனில் அரை டீஸ்பூன் நெய் சேர்த்துப்போம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற மஞ்சள் இலை இதில் சேர்த்துக்கலாம். அது நெய்யில் வந்து கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். கட் பண்ணும்போதும் இந்த ஃப்ரை பண்ணும்போதும் அவ்வளோ வாசனையாக இருக்கும். ஸ்டவ் ஃப்ளேமை சிம்மில் வச்சுப்போம். ஒரு 2 நிமிஷத்துக்கு ஃப்ரை பண்ணியாச்சு. இலை பாருங்கள் கொஞ்சம் நல்லா கலர் சேஞ்ச் ஆயிருக்கு பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கணும். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 150 ml நான் தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த தண்ணியில் இந்த மஞ்சள் இலை வந்து நல்லா கொதிக்கட்டும். நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு கொதிச்சாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம வறுத்தோம் இல்லையா, அது வந்து மிக்சி ஜாரில் போட்டு மாதிரி கொஞ்சம் கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ ரசப்பொடி நமக்கு ரெடியாக இருக்குது. மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று ரஃப்பாக சாப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். நம்ம ஊற வச்சிருக்கிற புளி அந்த தண்ணியோடையே சேர்த்துப்போம்.
கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி இந்த தண்டோடு சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள். இதை இப்போ நம்ம ரஃப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். அதாவது இந்த தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலாம் சின்ன சின்ன பீஸாக தெரியணும், அந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துப்போம். பாருங்கள், அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. நம்ம எந்த பாத்திரத்தில் rasam பண்ண போகிறோமோ அந்த பாத்திரத்துலேயே நம்ம அரைச்சதை சேர்த்துக்கலாம். பார்த்தீங்களா, நம்ம கையால் கரைச்சா எப்படி இருக்குமோ அதே மாதிரி வந்து அரைச்சிருக்கேன். இப்போ மிக்சி ஜாரில் ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இதை அப்படியே வந்து இந்த ரசத்தில் சேர்த்துப்போம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற rasam இது வந்து நல்லா கொதிக்கணும். புளி, தக்காளி இது ரெண்டோட பச்சை வாசனை போகணும். இது நல்லா கொதிக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். பாருங்கள், rasam நல்லா கொதிச்சாச்சு. புளி தக்காளியோட பச்சை வாசனை போயாச்சு. நம்ம பருப்பு நல்லா வேக வச்சு தண்ணி விட்டு நல்லா கரைச்சி வச்சுருக்கோம். பாருங்கள், இதை இதில் சேர்த்துக்கலாம். நம்ம மஞ்சள் இலை வந்து வதக்கிட்டு வேக வச்சோம் இல்லையா, அதையும் வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து கொதிக்க வேண்டாம், நல்லா நுரைச்சி வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். பாருங்கள், rasam நல்லா நுரைச்சி வந்தாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ரசத்துக்கு தாளிச்சிருவோம். ஸ்டவ்வில் ஒரு தாளிக்கிற கரண்டி வச்சுருக்கேன். 1/2 டீஸ்பூன் நெய் சேர்த்துப்போம். நெய் சூடாயாச்சு. 1/2 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடித்ததும் 1/4 டீஸ்பூன் ஜீரகம், 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருவோம். இந்த தாளிப்பை ரசத்தில் சேர்த்துடலாம். மணக்க மணக்க ஆரோக்கியமான மஞ்சள் இலை rasam சர்விங்க்கு ரெடி. இப்போ ரசத்தை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். நல்லா வாசனையாக கமகமன்னு சூப்பராக இருக்குது. வாங்க டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். அருமையான ரசங்க, நல்லா வாசனையாக அட்டகாசமாக இருக்குது. இந்த rasam கொதிக்கும் போதே வீடே பார்த்தீங்க அப்படின்னா அந்த மஞ்சள் இலையோட வாசனை அப்படி நல்லா இருக்கும். அந்த வாசனை வந்து அப்படியே நமக்கு மைண்டுக்கும் ரிலாக்ஸாகவும் ஒரு மாதிரி ரெஃப்ரெஷிங்காகவும் தோணும். அதுக்காகவே இந்த rasam நம்ம ட்ரை பண்ணலாம். இந்த ரசத்தை வந்து சூடான சாதத்துல பிசைஞ்சு சாப்பிட்டாலும் சரி, இல்லை இந்த சூப் மாதிரி குடித்தாலும் சரி, நெஞ்சு சளி எல்லாமே அப்படியே நல்லா கரைச்சிடும். த்ரோட்டுக்கும் வந்து ரொம்ப எதமாக இருக்கும். பொங்கலுக்காக எப்படி இருந்தாலும் நம்ம மஞ்சள் கொத்து வாங்குவோம். அந்த இலைகள் வேஸ்ட் ஆகாம இந்த மாதிரி rasam பண்ணிக்கலாம். இந்த மஞ்சள் கொத்து இருக்கு இல்லையா, அது வந்து ரெண்டு கொஞ்சம் நல்ல மீடியம் சைஸ் தொட்டியில நம்ம நட்டு வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா வளர்ந்துரும். ரொம்ப ஈஸியா நல்லா வரக்கூடிய ஒரு செடி தான். பால்கனியில வச்சு கூட நம்ம வளர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷான இலைகள் வந்துகிட்டே இருக்கும், நம்ம எடுத்து யூஸ் பண்ணிட்டே இருக்கலாம். அதே மாதிரி அந்த மஞ்சளும் வந்து நல்லா வளர்ந்துட்டே இருக்கும். ஒரு 2 தொட்டில நம்ம மஞ்சள் வளர்த்தோம் அப்படின்னா அந்த அடுத்த வருஷ சீசனுக்கு நம்ம வீட்டுக்கு ஒரு வருஷத்துக்கு தேவையான மஞ்சள் பொடி நம்ம அதுல இருந்து ரெடி பண்ணிடலாம். அடுத்த வருஷம் பொங்கல் பானை கட்டுறதுக்கும் நீங்க வெளியில வாங்க வேண்டாம், அந்த தொட்டில இருந்தே எடுத்து நம்ம பொங்கல் பானைக்கும் மஞ்சள் கொத்து கட்டிடலாம். நல்ல ஆரோக்கியமான நல்ல மருத்துவ குணம் நிறைந்த இந்த மஞ்சள் இலை ரசத்தை கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டை சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.